தமிழக வெற்றி கழகத்தின் நிர்வாகிகள் பட்டியலை இந்திய தேர்தல் ஆணையம் வெளியிட்டிருக்காங்க. அதுல யார் யாரெல்லாம் இருக்காங்கன்னு பார்க்கலாம். அது மட்டும் இல்லாம தளபதி சிக்ஸ்டி நைன் படத்தோட அப்டேட்டும் இதுல இருக்குது. வாங்க வீடியோக்குள்ள போய் பார்க்கலாம். வரப்போற ரெண்டாயிரத்தி இருபது சட்டமன்ற தேர்தலில் நம்ம தளபதி விஜய் போட்டியிடுறன்னு எல்லாருக்குமே தெரியும். அதுக்காக நம்ம த-, தமிழக வெற்றி கழகத்தின் நிர்வாகிகள் பட்டியலை இந்திய தேர்தல் ஆணையம் வெளியிட்டிருக்காங்க. யாரா இருக்காங்கன்னு பார்க்கலாம். தமிழக வெற்றி கழகத்தின் தலைவர் ஜோசப் விஜய், பொதுச் செயலாளர் ஆனந்த், பொருளாளர் வெங்கட்ராமன், தலைமை கழக செயலாளர் ராஜசேகரன், இணை கொள்கை பரப்பு செயலர் தகீரா என மொத்தம் அஞ்சு பேரை வெளியிட்டிருக்காங்க இந்திய தேர்தல் ஆணையம். இதுல இவங்க மேல ஏதாவது ஆட்சேபனை இருந்துச்சுன்னா தேர்தல் ஆணையத்துல முறையிடலாம்னு சொல்லியிருக்காங்க. இப்ப நம்ம தளபதி விஜய் கோட் போட ஷூட்டிங்காக அமெரிக்கா போயிருக்காரு. அது ஏர்போர்ட்ல இப்ப ஒரு வீடியோ லீக் ஆகி பயங்கரமா trend ஆனிச்சு நேத்து, அது எல்லாரும் பார்த்திருப்பீங்க. அது மட்டும் இல்லாம ஜூன் மாசம் விஜய் பர்த்டேவான ஜூன் டுவெண்ட்டி டூ அன்னைக்கு மதுரையில தமிழக வெற்றி கழகத்தின் முதல் மாநாடு நடக்க போகுது. அதை பத்தி நம்ம சேனல்ல ஒரு வீடியோ போட்டிருப்போம், பார்க்காதவங்க போய் பாத்துக்கோங்க. ஜூன் டுவெண்ட்டி டூ இன்னொரு சம்பவம் நம்ம தளபதி பண்ண போறாருங்க. அது என்னன்னா, போன வருஷம் டென்த் டுவெல்த்ல முதல் மூன்று இடங்களை பிடித்த மாணவ மாணவிகள் பரிசு தொகைகள் வழங்கினார்ல, சேம் அதே மாதிரி இந்த வருஷமும் டென்த் டுவெல்த்ல முதல் மூன்று இடங்களை பிடித்த மாணவ மாணவிகளுக்கு பரிசு தொகை வழங்க போறதாக வாழ்த்துக்களும் தெரிவிச்சிருக்காரு. இதுல நம்ம தளபதி என்ன சொல்லியிருக்காருன்னா, தமிழ்நாடு மற்றும் புதுச்சேரி மாநிலத்துல டென்த் டுவெல்த்ல பாஸ் ஆன மாணவ மாணவிகள் அனைவருக்கும் எனது நெஞ்சார்ந்த பாராட்டுகள்னு சொல்லியிருக்காரு. தேர்ச்சி அடையாத மற்ற மாணவர்கள் தன்னம்பிக்கையுடன் செயல்பட்டு மீண்டும் வெற்றி பெற வாழ்த்துக்கள் சொல்லியிருக்காரு. போன வருஷம் இதே மாதிரிதான் டென்த் டுவெல்த்ல மார்க் எடுத்தவங்களுக்கு தளபதி விஜய் பரிசு தொகை கொடுத்தாரு. ஆனா அங்க நடந்த சம்பவமே வேற. தளபதி விஜய் பரிசு தொகை கொடுக்கறதுக்காக ஒரு மாநாட்டை போட்டாரு. ஆனா அங்க நடந்தது என்னன்னா, அது என்னமோ ஒரு ஃபேன் பாய் மீட்டிங் மாதிரி ஆயிடுச்சு, ஒரு குட்டி மாநாடு மாதிரி இருந்துச்சு. சொல்ல போனா அது எப்படி இருந்துச்சுன்னு பாத்தீங்கன்னா, ஃபேன் பாய் சம்பவம் பண்ற மாதிரி ஃபேன் பாய்ஸ், ஃபேன் கேர்ள்ஸ் ஃபேமிலியோட வந்து தளபதியோட போட்டோ எடுத்து சந்தோஷமா மகிழ் மகிழ்ச்சியா வந்து தளபதியை வாழ்த்திட்டு போனாங்க. இதுல குட்டி குட்டி குழந்தைங்களாம் வந்தாங்க. செம்ம கியூட்டான மூமெண்ட்ஸ் எல்லாம் நடந்துச்சு. இந்த வருஷம் அதை விட பயங்கர பிரம்மாண்டமா நடத்த போறதா சொல்லியிருக்காங்க. வெயிட் பண்ணி பார்க்கலாம். அது மட்டும் இல்லைங்க, ஜூன் டுவெண்ட்டி டூ நம்ம தளபதியோட பர்த்டே அன்னைக்கு கோட் படத்தோட செகண்ட் சிங்கிளும் வெளியிடுறதா சொல்லியிருக்காங்க. இப்போ ஒரு நியூஸ் என்ன வந்திருக்குன்னு பாத்தீங்கன்னா, இன்னும் ஒரு சில மாதத்துல கோட் படத்தோட இசை வெளியீட்டுல மலேசியால நடக்க போறதா ஒரு நியூஸ் வந்திருக்குது. பட் அது அன்அபிஷியலா தான் வந்திருக்குது, கன்ஃபார்மா இன்னும் வர கிடையாது. என்ன கேட்டா தமிழ்நாட்டுல வைக்கிறது பெட்டர்னு நினைக்கிறேன். ஏன்னா தளபதி இப்ப கட்சி தொடங்கி இருக்காரு, அதனால தமிழ்நாட்டுல வச்சா இன்னும் பயங்கர சம்பவம் பண்ணாது. சோ அதனால மலேசியால வைக்கிறத விட தமிழ்நாட்டுல வச்சா இன்னும் நல்லா இருக்கும். இப்போ இன்னொரு நியூஸ் என்ன வந்துருக்குன்னு பாத்தீங்கன்னா, தளபதி சிக்ஸ்டி நைனோட அப்டேட் தாங்க. அதாவது நம்ம தளபதியோட கடைசி படமான தளபதி சிக்ஸ்டி நைன் படத்தை ஹெச் வினோத் தான் டைரக்ட் பண்ண போற. ஆல்மோஸ்ட் கன்ஃபார்ம் ஆயிடுச்சு. பட் இன்னும் அபிஷியலா எந்த நியூஸும் வரல. பட் அதுவுமே ஜூன் டுவெண்ட்டி டூ நம்ம தளபதி பர்த்டே அன்னைக்கு வந்துரும். இப்ப அந்த படத்துக்கு கேமராமேன் யாருன்னு பாத்தீங்கன்னா சத்தியன் சூரியன் சொல்லி கமிட் ஆகிறதா ஒரு நியூஸ் வந்திருக்குது. அவங்க வேற யாரும் இல்லைங்க, ஆல்ரெடி நம்ம தளபதி படத்துக்கு மாஸ்டர் படத்தோட கேமராமேனு அவங்க தான். இவங்க லோகேஷ் கனகராஜ் இயக்கத்துல கைதி படத்துல வந்து ஆல்ரெடி கேமராமேனா ஒர்க் பண்ணிருக்காங்க. அவங்களோட விஷுவல்ஸ் எல்லாமே சூப்பரா இருக்கும். இப்ப நம்ம தளபதி சிக்ஸ்டீன் படத்துக்கும் இவங்க தான் கேமராமேன் சொல்லி ஒரு அபிஷியலா அன்அபிஷியலா ஒரு நியூஸ் வந்திருக்குது. ஆல்ரெடி சொன்ன மாதிரி ஜூன் மாசம் ஃபுல்லாவே நம்ம தளபதி தரிசனம் கிடைக்கும் போது, ஏன்னா ஜூன் டுவெண்ட்டி டூ நம்ம தளபதி பர்த்டே வருது. ஜூன் மாசம், அதாவது ஜூன் டுவெண்ட்டி டூ ஆன அன்னைக்கு கோட் படத்தோட செகண்ட் சிங்கிள் வரப்போது, தளபதி சிக்ஸ்டீனோட அப்டேட் வரப்போகுது, தமிழக வெற்றி கழகத்தின் முதல் மாநாடு வரப்போகுது. அது மட்டும் இல்ல டென்த் டுவெல்த் படிச்ச மாணவர்களுக்கு அவார்ட் கொடுக்க போறாருன்னு இப்படி ஒட்டு மொத்தமா ஜூன் மாசம் ஃபுல்லாவே நம்ம தளபதி தரிசனம் மட்டும் தாங்க பார்க்க போறோம். சோ கேட்கும் போது அவ்வளவு சந்தோஷமா இருக்குது. சோ வெயிட் பண்ணி பார்க்கலாம். சோ கைஸ், இதுக்காக தான் இந்த வீடியோ போடணும்னு நினைச்சேன். அது மட்டும் இல்லாம நம்ம சேனல்ல எல்லாரும் வீடியோ பாக்குறீங்க, ஆனா சப்ஸ்கிரைப் பண்ண மாட்டீங்க. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த மாதிரி நிறைய நியூஸ் நமக்கு தான் நம்ம சேனல்ல போட்டுட்டு வரோம். நம்ம தளபதியை பத்தின எக்கச்சக்கமான நியூஸ் நம்ம சேனல்ல வந்துட்டே இருக்கும். மறக்காம நம்ம சேனலை ஃபாலோ பண்ணுங்க கைஸ். இதே மாதிரி ஒரு அடுத்த வீடியோல சந்திக்கிறேன். பாய்.